Hi all, எல்லாருக்குமே வணக்கங்க. இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ப்ரெக்னென்சி சம்மந்தமான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ஸோ ஒரு ஃபிஃப்த் மந்தில் பார்த்தீங்கன்னா இசிஜி எக்கோ எடுக்க சொல்லியிருக்காங்க. நான் ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி ஃபஸ்ட்டு பாப்பா பிறக்கும் போது பார்த்தீங்கன்னா செவன் மந்த்ஸுக்கு ஒன் டைம் தான் வந்து நான் இசிஜி எக்கோ எடுத்திருந்தேன். நான் டாக்டர் கிட்ட கேட்டதுக்கு ஃபிஃப்த் மந்த்லேயே எடுக்கணும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இது நீங்கள் ப்ரைவேட்டில் எடுத்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து டூ தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலேயாவது கண்டிப்பாக ஆகும். எனக்கு வந்து அனாமலை ஸ்கேனும் இசிஜி எக்கோவும் சேர்த்து எடுக்க சொல்லியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போக போகிறேன். ஸோ அங்கே தான் வந்து நான் இந்த இசிஜி எக்கோவை எடுக்க போகிறேன். ஸோ அது எப்படி எடுக்கணும், ஸோ என்ன ப்ரொசீஜர் இருக்குன்றதை டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. நீங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா அவங்க எழுதி கொடுத்த ரிப்போர்ட்டை கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணும். ஏன் இப்படி சொல்கிறேன்னா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நாவல் ஸ்கேனில் எடுக்க சொல்லி எனக்கு வந்து எழுதி கொடுத்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இசிஜி எக்கோ ஸோ இதெல்லாம் வந்து நீ பண்ணணும், அனாமலை ஸ்கேன் எடுக்கணும்னு சொல்லி எழுதி கொடுத்தாங்க. இதை நீங்கள் ப்ரைவேட்லேயுமே எடுத்துக்கலாம், இல்லைனா வந்து நீங்கள் கவர்மெண்ட்லேயும் எடுத்துக்கலாம். கவர்மெண்ட்டில் எடுத்தீங்கன்னா கொஞ்சம் காசு கம்மியாகும். ஸோ அவ்வளோதான் வித்தியாசம். ஸோ கவர்மெண்ட்டில் எடுக்கிறது வந்து ஒரு சில பேருக்கு அதோட ப்ரொசீஜர் தெரியாது. ஸோ எப்படி போய் எடுக்கணும், எங்கே எடுக்கணுன்றது தெரியாது. எந்த டைமில் போகணும்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நீங்கள் காலையிலே போகிற மாதிரி இருக்கும். வீக்கெண்டில் போனீங்கன்னா கூட்டம் அதிகமாக இருக்கும். வீக் டேஸ்லேயே போங்க. நான் இப்போ பார்த்தீங்கன்னா மண்டே தான் போகிறேன். மண்டே வந்து காலையில் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்கே எழுந்து கிளம்பிட்டு சிக்ஸ் தேர்ட்டி செவன் ஓ கிளாக்லாம் நீங்கள் அங்கே ரீச் ஆகிடுங்க. ஸோ அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து கூட்டம் கம்மியாக இருக்கும். ஈஸியாக நீங்கள் வந்து ஸ்கே இசிஜி எக்கோ எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ இசிஜி எக்கோ எடுத்திங்கன்னா ஒன் ஹவர்லேயே வந்து ரிப்போர்ட் கொடுத்துட்றாங்க. பட் இப்போ எப்படின்னு தெரியல. ஸோ நான் இப்போ தான் போக போகிறேன். போய் பார்த்துட்டு உங்களுக்கு நான் எப்படி இருக்குது டீட்டெயிலாக உங்களுக்கு நான் வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சரி, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா?
நான் இப்போ ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் வந்து விசிட் பண்ணியிருந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா மெயின் டவரில் போயிட்டு ஓபி போட்டுக்கோங்க. ஓபி போடும்போதே பார்த்தீங்கன்னா ப்ரெக்னன்சிக்கு இப்போ இசிஜி எக்கோ எடுக்கணும்னு சொல்லி சொல்லிடுங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஓபி ஒன் டுவெண்ட்டி ஒன் போகணும்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு நான் மெயின் டவர்லேருந்து கீழே இறங்கி ரைட் சைடு போயிட்டு அடுத்து லெஃப்ட் சைடு போனீங்கனாலே அந்த பில்டிங் இருக்குது. அப்படி உங்களுக்கு வழி தெரியலனா ஓபி ஒன் டுவெண்ட்டி ஒன் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா அவங்களே சொல்லிடுவாங்க. அந்த பில்டிங்கில் கூட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். காலையில் எட்டு மணிக்கெலாம் போயிடுங்க, அப்போ தான் கூட்டம் கம்மியாக இருக்கும். பில்டிங் உள்ளே போகும்போதே உள்ள சேர் போட்டு ஒருத்தர் உட்காந்துட்டு இருப்பாரு. அவர்கிட்ட நீங்கள் நோட்டு கொடுத்தீங்கன்னா சீல் போட்டு கொடுப்பாங்க. அப்போ தான் உங்களை உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. உள்ள நர்ஸ் இருப்பாங்க. அவங்க கிட்ட நீங்கள் இசிஜி எடுக்கணும்னு சொன்னீங்கன்னா டாக்டரை பார்த்துட்டு வர சொல்லுவாங்க. டாக்டர் வந்து நோட்டில் எழுதி கொடுப்பாங்க. இசிஜி போய் எடுத்துட்டு திருப்பி டாக்டரை கன்சல்ட் பண்ணி எக்கோ டெஸ்ட்டுக்கு எழுதி கொடுப்பாங்க. அடுத்து இன்னொரு ரூமில் எக்கோ எடுப்பாங்க. அங்கே நீங்கள் எக்கோ எடுத்துட்டு நார்மலாக இருந்தால் வீட்டுக்கு போக சொல்லிடுவாங்க. கொஞ்சம் அப்நார்மலாக இருந்தால் டாக்டர் பார்க்க சொல்லுவாங்க.
பக்கத்தில் பார்க்குற சுகாதார மையத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு ப்ரைவேட்டில் தான் எழுதி கொடுத்தாங்க, நாவல் ஸ்கேன் பல்லாவரத்தில் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அங்கே நான் விசாரிக்கும் போது பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட்லேருந்து ஒரு three thousand three thousand five ஹண்ட்ரட்குள்ளே ஆகும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நான் ஃபோன் பண்ணி கேட்டிருந்தேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மற்ற ஸ்கேன்லையும் நான் விசாரித்தேன். மூவாயிரத்துலேருந்து ஐயாயிரம் ரூபாய்க்குள்ளே இசிஜி எக்கோ எடுக்கிறதுக்கு ஆகும்னு சொன்னாங்க. சரி ஓகே, நம்ம கவர்மெண்ட்டில் ஒரு டைம் விசாரிக்கலாம்னு சொல்லிட்டா ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு நான்
செக்கப் பண்ணியிருந்தேன். அவங்க எழுதி கொடுத்த நோட்டில் எழுதி கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, அதை தான் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். டேரெக்டாக நீங்கள் போய் ஓபி போட்டிங்கன்னா ஸோ எங்கே போகணும்னு சொல்லிட்டு அவங்களே டீட்டெயிலாக சொல்லிடுவாங்க. அங்கே போய் நீங்கள் இசிஜி முதல்ல நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும். இசிஜி எடுத்ததுக்கப்புறமா டாக்டரை கன்சல்ட் பண்ணதுக்கப்புறமா அவங்க வந்து எக்கோக்கு வந்து எழுதி கொடுப்பாங்க. ஸோ அதே மாதிரி எக்கோவும் நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர்லேயே வந்து இசிஜி எக்கோ எடுத்து கொடுத்துட்டாங்க. இது ரிப்போர்ட் வந்து நீங்கள் ப்ரெக்னன்சி பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, அங்கே எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் கொடுத்துடலாம். இதுக்காக ப்ரைவேட்டில் ஃபைவ் தௌசண்ட் செலவு பண்ணுறதுக்கு கவர்மெண்ட்லேயே நம்ம கொஞ்சம் ஈஸியாகவே எடுத்துடலாம். ஸோ அதனால தான் நான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். ஸோ ப்ரெக்னன்சியாக இருக்கவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். Thanks for வாட்சிங். Thank you.